பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
Karnataka துணை முதலமைச்சர் சிவக்குமார் இன்று திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் தனது குடும்பத்துடன் சுவாமி தரிசனம் மேற்கொண்டார். கோவிலுக்கு வந்த அவரை மாவட்ட வருவாய் அலுவலர் வரவேற்று அழைத்துச் சென்றார். அங்கு அண்ணாமலையார் மற்றும் பராசக்தி அம்மனை தரிசித்த கர்நாடக துணை முதலமைச்சர் சிவக்குமாருக்கு திருக்கோவிலின் சார்பில் மாலைகள் அணிவிக்கப்பட்டு பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த சிவக்குமார், அண்ணாமலையார் கோவிலில் உள்ள சிற்பங்கள் வியக்க வைக்கும் வகையில் உள்ளதாகவும், சிற்பங்களை மிகவும் நுணுக்கமாக வடிவமைத்துள்ளதாகவும், அண்ணாமலையார் கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் மிக சிறப்பாக செய்யப்பட்டுள்ளதாகவும் கூறினார். காவிரி பிரச்சினை பற்றி கேட்டபோது பருவமழை காலத்தில் பெய்யும் மழை நீர் வீணாக கடலில் கலப்பதாகவும், இதை தடுக்கும் வகையில் இந்தியாவில் உள்ள நதிகளை இணைக்கும் முயற்சிகளை துணிச்சலாக மத்திய அரசு மேற்கொள்ள வேண்டும் என்றும் அறிவுரை வழங்கினார். அவரது கட்சி மூத்த தலைவர் ராகுல் காந்தி நதிநீர் இணைப்பு என்ற திட்டமே ஒரு தேசிய பேரிடர் என குறிப்பிட்டிருந்தார். கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா பதவிக்கு ஏற்பட்டுள்ள சிக்கல்கள் குறித்து சிவக்குமாரிடம் கேட்டபோது சுவாமி தரிசனம் செய்ய வந்த நிலையில் கோவிலில் இது குறித்து கருத்து கூற முடியாது எனவும் பதிலளித்தார்.